Foodie Tamizha நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் உமா முருகேசன். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல என்ன செய்ய போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப ரொம்ப ஹெல்த் பெனிஃபிட் உள்ள பாசிப்பருப்பு இட்லி நம்ம செய்ய போறோங்க. நம்ம இட்லின்னு சொன்னாவே நமக்கு அரிசி, உளுந்து, வெந்தயம் இதெல்லாம் சேர்த்துனதான் இட்லி நம்ம நினைச்சிட்டு இருக்கோம். அரிசி சேர்த்தாம வெறுமனே பாசிப்பருப்பு, உளுந்து, வெந்தயம் சேர்த்து ஒரு இட்லி பண்ண போறோங்க. இது ரொம்பவே ஹெல்த்தியானது. பாசிப்பருப்பு அதி அடிக்கடி உணவுல எடுத்துக்கிறதுனால நம்மளுடைய உடல் சூடு வந்து கம்மியாகுங்க, கண் எரிச்சல் சரியாகும், இதய நோய்க்கு சிறந்ததுன்னு சொல்லுவாங்க, சர்க்கரை வியாதிக்கு ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லைங்க, முக பொலிவா வரத்துக்கும் பாசிப்பருப்பு அதிகமாக எடுத்துக்கணும்னு சொல்லுவாங்க. வெயிட் லாஸ் ஆகணும்னா பாசிப்பருப்பு எடுத்துக்கணும். இந்த மாதிரி நிறைய நிறைய ஹெல்த் பெனிஃபிட் வந்து பாசிப்பருப்புல இருக்குது. இந்த பாசிப்பருப்பை வச்சு நம்ம இன்னைக்கு இட்லி எப்படி செய்யறதுங்கிறத ஃபுல் அண்ட் ஃபுல்லாக இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
நாற்பதுக்கும் மேற்பட்ட மசாலா வகைகள், ஊறுகாய் வகைகள், வத்தல் வகைகள் அனைத்தும் வீட்டு முறையில் தரமாகவும் சுவையாகவும் தயாரித்து நான் கொடுத்துட்ருக்கிறேன். இது உலக நாடுகள் அனைத்துக்குமே நம்ம கொரியர் மூலமாக அனுப்பி வச்சிட்ருக்கிறோம். இது தேவைப்படுறவங்க கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள்.
பாசிப்பருப்பு இட்லி செய்ய தேவையான பொருட்கள்: பாசிப்பருப்பு ரெண்டு கப், உளுந்து முக்கால் கப், வெந்தயம் ஒரு டீஸ்பூன். பாசிப்பருப்பு இட்லிக்கு நம்ம எடுத்து வச்சிருக்கிற பாசிப்பருப்பு வந்து இந்த கப்பில் நம்ம ரெண்டு கப் எடுத்திருக்கிறோம். அதுலேயே முக்கால் கப்பு உளுந்து, ஒரு டீஸ்பூன் வெந்தயம் எடுத்திருக்கோம். இந்த பாசிப்பருப்பை ஒரு பாத்திரத்தில் போட்டு ஒரு நாலஞ்சு முறை கழுவிட்டு ஒரு நாலு மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். அடுத்ததாக உளுந்து வெந்தயமும் ஒரே பாத்திரத்தில் போட்டு இதையும் நல்லா கழுவிட்டு இதையும் அதே டைமுக்கு ஊற வச்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், பாசிப்பருப்பு நம்ம வந்து நாலு மணி நேரத்துக்கு முன்னாடியே கழுவி ஊற வச்சுருந்தோம். இந்த மாதிரி ஊறி வந்திருக்கு. உளுந்தும் பாசிப்பருப்பும் நாலு மணி நேரத்துக்கு முன்னாடியே ஊற வச்சாச்சு. இப்போ எப்படி அரைக்கிறதுன்னு பார்க்கலாம். ஊற வச்ச பாசிப்பருப்பு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இப்போ பாசிப்பருப்பு நம்ம அரைச்சி எடுத்தாச்சு. அடுத்ததாக நம்ம வந்து உளுந்து அரைச்சிக்கலாம்.
தேவையான அளவு கல்லுப்பு சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா கலந்துக்கலாம். பாசிப்பருப்பு மாவு, உளுந்து மாவு ரெண்டையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ரெண்டும் நல்லா கலந்தாச்சு. இதை மூடி போட்டு ஒரு அஞ்சு டு ஆறு மணி நேரம் புளிக்க வச்சு எடுத்துக்கலாம். இப்போ நம்ம பாசிப்பருப்பு இட்லிக்கு மாவெல்லாம் ஆட்டியாச்சு. அதை வந்து நம்ம தட்டு போட்டு மூடியாச்சு. இது குறைஞ்சபட்சம் வந்துட்டு ஒரு எட்டு மணி நேரம் புளிக்கட்டும். புளிச்சதுக்கப்புறம் நம்ம எப்படி இருக்குன்னு நம்ம பார்க்கலாம். காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு செய்கிறதா இருந்தால் நம்ம இன்றைக்கி மதிய நேரமாக வந்து பாசிப்பருப்பும் உளுந்து ஊற வச்சுட்டு நைட்டு வந்து அரைச்சி வைக்கணுங்க. நைட்டு வந்து அரைச்சி இந்த மாதிரி மூடி வச்சிட்டோம்னா ஓவர் நைட்டில் பொங்கி வந்துடும். அதை காலையில் நம்ம டிஃபனுக்கு செய்யறதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். இது எப்படி இருக்குன்னு நாளை காலையில் பார்க்கலாம். பாசிப்பருப்பு இட்லிக்கு நேற்று சாயந்தரமே நம்ம மாவாட்டி வச்சுருந்தாங்க. இது கிட்டத்தட்ட ஒரு எட்டு மணி நேரம் புளிச்சா போதும், நல்லாவே புளிச்சு வந்துடும், நல்லா பொங்கி வரும். நம்ம கொஞ்சம் டைம் அதிகமாகிடுச்சு. இப்போ நல்லா பொங்கி வந்ததுனால நான் கலந்து விட்டுட்டேன் ஏற்கனவே. எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. நல்லா மேலே வரைக்கும் பொங்கி வந்திருந்தது. நான் கலந்துட்டேன். நான் ரொம்ப நேரம் ஆயிடுச்சு அப்படின்ட்டு பாருங்க, நல்லா பபுள்ஸ் அப்படியே இருக்குது. நம்ம இப்போ வந்து இட்லி செய்யலாம். இந்த பாசிப்பருப்பு இட்லிக்கு அப்படியே வெறுமனா இட்லி ஊற்றுறதுக்கு பதிலாக இதுக்கு ஒரு தாளிப்பு போட்டுட்டு அதுக்கப்புறம் இட்லி செஞ்சுக்கலாம். தாளிப்பு செய்யறதுக்கு அடுப்பில் ஒரு கடாய் வச்சாச்சு. கடாய் சூடானதும் ஒரு டீஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாம். அதில் கடுகு, கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். கடுகு பொரியட்டும். ஒரு அரை டீஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கலாம். ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கோம், அதை சேர்த்துக்கலாம். சிறிதளவு பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். பொடி பொடியாக கட் பண்ண கருவேப்பிலை, நம்ம ஒரு கேரட்டை வந்து துருவி வச்சுருக்கோம், அதையும் சேர்த்துக்கலாம். இதெல்லாம் ரொம்ப வதங்கணுங்கிறது கிடையாது, லேசாக வதங்கினா போதும். இந்த வெங்காயம், கேரட்டு இதெல்லாம் லேசாக வதங்கினா போதும். கடைசியாக கொத்தமல்லி தழை கொஞ்சம் சேர்த்துக்கலாம். நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு இந்த தாளிப்பு வந்து கொஞ்சம் சூடு ஆறட்டும். இப்போ நம்ம வதக்கி வச்ச கேரட் வந்து கொஞ்சம் சூடு ஆறிடுச்சு. நம்ம இட்லி மாவில் கலந்துக்கலாம். பாசிப்பருப்பு இட்லிக்கு சைட் டிஷ்ஷாக பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு சட்னி நம்ம செஞ்சுக்கலாம். கருவேப்பிலை சட்னி, இல்லது கொத்தமல்லி சட்னி, புதினா சட்னி, எது வேணால் செய்யலாம். ஆனால் நம்ம இன்றைக்கி என்ன செய்ய போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அரைச்சி வைக்கிற தக்காளி குழம்பு. இது மசாலா அரைச்சி த வைக்கிற தக்காளி குழம்பு ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். ஏன்னா பாசிப்பருப்போட கொஞ்சம் மத மதன்னு இருக்கும். அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு மசாலா குழம்பு வச்சோம்னா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இன்னைக்கு வந்து தக்காளி குழம்பு செய்ய போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள் அஞ்சு தக்காளி, இருபது சின்ன வெங்காயம், சிறிதளவு கொத்தமல்லி இலை, சிறிதளவு கருவேப்பிலை, அரை பெரிய வெங்காயம், அரை மூடி தேங்காய், அது கூட பார்த்தீங்கன்னா தேவையான அளவு ஆயில், கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு டீஸ்பூன் மிளகாத்தூள், ரெண்டு டீஸ்பூன் தனியாத்தூள், கால் டீஸ்பூன் மிளகு, கால் டீஸ்பூன் சீரகம், கடுகு, கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு ஒரு டீஸ்பூன், தேவையான அளவு உப்பு. தக்காளி குழம்புக்கு வதக்கிறதுக்காக நம்ம அடுப்பில் ஒரு கடாய் வச்சாச்சு. அதில் ஒரு டீஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாம். இதில் நம்ம உரிச்சு வச்சுருக்க சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். பூண்டு கொஞ்சம் சேர்த்துக்கலாம். கால் டீஸ்பூன் மிளகு, கால் டீஸ்பூன் சீரகம்.
வெங்காயம் தக்காளி கூட தேங்காயும் சேர்த்துக்கலாம். இப்போ இதெல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. சூடு ஆற வச்சுட்டு மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். அரைக்க வேண்டிய மசாலாவை மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிக்கலாம். தக்காளி குழம்புக்கு வதக்கி வச்சதெல்லாம் நம்ம அரைச்சி எடுத்தாச்சு. அடுத்ததாக நம்ம தாளிச்சிக்கலாம். அதுக்கு ஒரு கடாய் அடுப்பில் வச்சாச்சு. ஒரு டீஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாம். கடுகு, கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். கடுகு பொரிஞ்சதும் கட் பண்ணி வச்சிருக்க பெரிய வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். சிறிதளவு கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். வெங்காயம் கண்ணாடி பதம் வந்தால் போதும், ரொம்ப வதங்கணுங்கிறது கிடையாது. அடுத்ததை நம்ம அரைச்சி வச்சிருக்கிற மசாலாவை சேர்த்துக்கலாம். அந்த மிக்சி ஜார்லேயே கொஞ்சம் தண்ணி சேர்த்து கலந்து சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நம்மளுடைய மசாலா சேர்த்தும் போது எக்ஸ்ட்ரா எதுவுமே சேர்த்தக்கூடாதுன்னு சொல்லியிருப்பேன். மல்லித்தூள், மிளகாத்தூள், மஞ்சத்தூள்லாம் நம்மளுடைய Foodie Tamizha தான். இந்த மல்லித்தூளில் ஏற்கனவே நம்ம வந்து சீரகம், மிளகு நம்ம சேர்த்து அரைச்சிருப்போம். அதனால் இந்த குழம்புக்கு நம்ம வதக்கும் போது கொஞ்சமாக தான் சேர்த்தணும், ரொம்ப அதிகமாக சேர்த்துடக்கூடாது. சேர்த்தாம கூட செய்யலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். அப்படி நீங்கள் அதிகமாக சேர்த்துட்டிங்கன்னா அதோட ஃப்ளேவரே மாறிடும். நம்மளுடைய மசாலாவில் எல்லாத்துலேயுமே பார்த்தீங்கன்னா கரம் மசாலான்னு எடுத்திங்கன்னா அந்த குழம்புக்கு தேவையான பட்டை, கிராம்பு, சோம்பு எதுவுமே சேர்த்தக்கூடாது. வெறுமனே மசாலா அது மட்டும் சேர்த்துனா போதும். ஏன்னா அந்த அளவுக்கு இன்க்ரீடியன்ஸ் வந்து நம்ம கரெக்டாக போட்டு அரைச்சிருக்கனால எதுவுமே சேர்த்தாம அரைச்சாதான் குழம்பு நல்லா இருக்கும். எக்ஸ்ட்ரா சேர்த்தும் போது அதோட ஃப்ளேவர் வந்து அதிகமாயிடும், நமக்கு சாப்பிட முடியாத அளவுக்கு போயிடும். அதனால நம்ம மசாலா யூஸ் பண்ற எல்லாத்துக்குமே சாம்பார் பொடினா அது மட்டும்தான் சேர்த்தணும், குழம்பு பொடினா அது மட்டும்தான் சேர்த்தணும், நம்ம மசாலால வந்து அது மட்டும் சேர்த்துனா போதும் நிறைய சொல்லியிருப்பேன். இருந்தாலும் இந்த இடத்துல வந்து நான் கொஞ்சமா சீரகம் சேர்த்துனா அதுக்காக நான் சொல்லியிருக்கேன். தக்காளி குழம்பு ரெடியாகி இறக்குனதுக்கப்புறம் அதே அடுப்புல வந்துட்டு நம்ம இட்லி பாத்திரத்துல தண்ணி ஊற்றி வச்சுட்டோம். தண்ணி சூடாகட்டும். நம்ம இந்த மாவை வந்து இட்லி தட்டில் கொஞ்சம் எண்ணெய் தடவி ஊற்றிக்கலாம். தக்காளி குழம்பு நல்லா கொதி வருது. இப்போ வந்து நம்ம கொத்தமல்லி தலையை தூவி இறக்கிக்கலாம்.
இட்லி பாத்திரத்தில் தண்ணி கொதிச்சிருச்சு. இட்லியெல்லாம் ஊற்றி வச்சாச்சு. மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷம் நல்லா வேகட்டும். இட்லி ஊற்றி வச்சு பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இட்லி நல்லாவே வெந்து வந்திருக்கு. இட்லி வந்து கொஞ்சம் சூடு ஆறுச்சுன்னா ஒட்டாமல் வரும். இப்போ நம்ம சூடு ஆறிடுச்சு. இட்லி தட்டிலேருந்து இட்லி எடுத்துட்டோம். இங்கே பாருங்கள், அரிசி சேர்த்தாமல் வெறும் பாசிப்பருப்பு உளுந்து மட்டும் செஞ்சு சேர்த்து செஞ்சுருக்கோம். ஹை ப்ரோட்டீன் உள்ள இட்லி ரொம்ப சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதில் வந்து நம்ம சோடா உப்பு அந்த மாதிரி எதுவுமே நம்ம சேர்த்துறதில்ல. ஆட்டி புளிக்க வைக்கிறோம், அவ்வளோதான்.
இன்னைக்கு நம்ம அதிக சத்துக்கள் நிறைந்த பாசிப்பருப்பு வச்சு இட்லி செஞ்சுருக்காங்க. இதில் வந்து அரிசியே சேர்த்தாம நம்ம செஞ்சுருக்கோம். ரொம்ப ரொம்ப சாஃப்டாக வந்திருக்கு. இதில் சோடா உப்பு, ஈனோ அந்த மாதிரி எதுவுமே நம்ம சேர்த்துறது இல்லை. பாசிப்பருப்பு, உளுந்து, வெந்தயம் மட்டும் நம்ம ஊற வச்சு அரைச்சி நம்ம எட்டு மணி நேரம் புளிக்க வச்சு நம்ம இட்லி ஊற்றிருக்கோம். ரொம்ப ரொம்ப சூப்பராக வந்திருக்கு. ரொம்ப சாஃப்டாக இருக்குது. இந்த இட்லி வந்து யார் வேணாலும் சாப்பிடலாம். சுகர் பேஷண்ட் கூட எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. எதனால் அப்படின்னா அரிசி சேர்த்தாம செய்கிறோம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி வந்துட்டு நம்ம எப்பயுமே ஒரே மாதிரி இட்லி செய்யாமல் இன்னும் கொஞ்சம் காலையில் நேரத்தில் வந்து ஹெல்த்தியானதாக சாப்பிடணும்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி நீங்கள் இட்லி செஞ்சு பார்க்கலாம். அதுக்கு காம்பினேஷனாக நம்ம என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா கார சட்னி தொட்டு சாப்பிட்டோம், ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம இன்னைக்கு வந்து மசாலா வந்து அரைச்சி நம்ம தக்காளி குழம்பு வச்சுருக்காங்க. நம்ம வந்துட்டு தக்காளி குழம்பு பல விதமாக செய்யலாம். இதில் அரைச்சி விட்ட தக்காளி குழம்பு வந்து இந்த மாதிரி செய்யலாங்க. இது வந்து இந்த இட்லிக்கு வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Foodie Tamizha சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.